இந்த இடம் ஒரு சாதாரண இடமல்ல. இலங்கையின் முப்பது ஆண்டுகால போரின் அடையாளமும் வரலாறும் சுமந்த இடம்.
இந்த ஒவ்வொரு ஆயுதத்துக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு கதைகள், சோக கதைகள், தியாகங்கள், காயங்கள், வலிகள் இருக்கு அப்படின்றத உண்மையாவே யாராலையும் மறக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்த கவச வாகனத்துக்குள்ளதான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீங்க முன்னுக்கு பார்த்த கவச வாகனத்துக்குள்ள, இந்த கவச வாகனத்துக்குள்ள இதுவும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தான். இதே மாதிரி பல ஆயுதங்கள் மல்டி. இது வந்து இந்த போர்ல, இலங்கை உள்நாட்டு போர்ல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு ஒரு செல் செலுத்தி அப்படின்னு சொல்லலாம். மரணங்களும் காயங்களும் வலிகளும் தான் இந்த ஆயுதத்தினுடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது தமிழ்ல பார்த்திருப்பீங்க. ஆனா இது ஒரு சாதாரண ஒரு ஆயுத அருங்காட்சியக ஒரு காணொலியா இல்லாம இது ஒரு வரலாறா, ஒரு சரித்திரமா, நிறைய பேருடைய ரத்தம், கண்ணீர், தியாகங்கள், இது போன்ற பல உணர்வுகள் கலந்த ஒரு கதையா தான் நாங்க இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க நிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற உவர்மலை அப்படின்ற இடத்துல நிக்கிறோம். இங்க வந்து போர்க்காலத்துல உங்களுக்கு தெரியும், கடந்த முப்பது ஆண்டுகளா இலங்கையில உள்நாட்டு போர் வந்து நடைபெற்றது. புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையிலான போர் நடைபெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால இந்த போர் வந்து முடிவுக்கு வந்தது. அதுல இரு தரப்புகளும் மோதல் வந்து இடம்பெற்றது. போர் வந்து உக்கிரமடைந்து கடைசியா வந்து நிறைவுக்கு பெற்றதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இப்ப நாங்க இந்த ஓசில்ல உவர்மலையில அங்க பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், அதாவது முப்பது வருட காலமாக புலிகளிடமிருந்து பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை வந்து அரசாங்கம் மீட்டு, இராணுவம் மீட்டு வந்து இந்த அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க. ஆயுதங்கள் மட்டுமில்லை, வெடிகுண்டுகளா இருக்கலாம், மற்றது அந்த டேங்கர்களா இருக்கலாம், கவச வாகனங்களா இருக்கலாம், அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட பல பொருட்கள், ஜொனி மிதிவடி, அதே மாதிரி அவங்க போட்டிருந்த அந்த கவசங்கள், இது போன்ற பல விஷயங்களை வந்து உள்ள காட்சிப்படுத்திருக்காங்க. அதைத்தான் நாங்க விரிவா பார்க்க போறோம். இது போல பல விஷயங்கள், உணர்வுபூர்வமான சில கருத்துக்கள், வரலாறுகள், இது போன்ற பல விஷயங்கள் நம்மளோட காணொலியில தொடர்ச்சியா வர இருக்கு. எனவே இது மாதிரி காணொலி எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நம்மளோட சேனல் voice of Dishanth சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் டிஷாந்த், நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இன்றைக்கு நாங்க இந்த புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பல விதமான ஆயுதங்களை உங்களோட விஷயத்தை நான் பார்க்க தயாரா இருக்கிறேன். எனவே வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இயற்கை எழில் கொஞ்சம் திருகோணமலை மாவட்டத்தில் உவர்மலை அப்படின்ற ஒரு அழகான ஒரு இடத்துல தான் இருக்குது. அங்கே பாருங்க, உங்களுக்கு தெரிறது வந்து பிரீமா மா வந்து கோதுமை மா உற்பத்தி செய்கிற ஃபேக்டரி. இங்கே ஒரு கப்பல் நிற்குது. இப்படி ஒரு இயற்கை துறைமுகம் நிறைந்த ஒரு இடத்துல தான் இந்த அருங்காட்சியகம் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே நம்ம உள்ளே போகணும்னு சொன்னால் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு உள்நாட்டவருக்கு வந்து நூறுரூவா போட்டிருக்கிறாங்க டிக்கெட். ஆனால் வெளிநாட்டவருக்கு எவ்வளோன்னு சொல்லி தெரியாது. அதே நேரத்தில் நம்ம பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த ஏர் ரைஃபிளில் வந்து சுட்டு பார்க்குற வசதியும் இருக்குது. முந்நூறுரூவா கொடுத்தோம்னு சொன்னால் அஞ்சு குண்டு தருவாங்க. நம்ம சுட்டு பார்க்கலாம். நாங்களும் எடுத்துருக்கிறோம், பார்ப்போம்.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் உள்ள போறது நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நூறு ரூபா. ஆனா நம்ம வந்து அந்த இந்த சுட்டு பார்க்கறதுக்காக இந்த சன்னம் வாங்கியிருக்கிறோம். இதான அது பாருங்க, இது வந்து அஞ்சு முந்நூறு ரூபா நினைக்கிறேன். நம்ம இதை வச்சு அங்க கொண்டு கொடுத்தா நம்ம வடிவா சுட்டு பார்க்கலாம். போய் நம்ம சுட்டு பார்ப்போம், பயிற்சி எடுத்து பார்ப்போம். இப்ப இந்த கேட்டால தான் உள்ள போறோம். டிக்கெட் எடுத்துட்டோம். தொடர்ந்து உள்ள போய் நாங்க நிறைய விஷயங்களை வரலாறு ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் பல விஷயங்களை நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அநேகமான மக்கள் வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு சனிக்கிழமை என்றபடியா லீவு, அதுக்காக நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. பாருங்க, டேங்கர்லாம் வந்து இருக்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள், பல விஷயங்கள், எதிர்பாராத விஷயங்கள் நிறைய வந்து இங்க இருக்குன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, இங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு செல் அடிக்கிற ஒரு ஆயுதம் கொண்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய அந்த பக்கம் டேங்கர் எல்லாம் இருக்கு. முதலாவது நாங்க வந்து இந்த வெப்பன் ஹேண்ட்ஸ் எக்யூப்மெண்ட் இருக்கிற இடத்துக்கு, அதாவது ஆயுதங்கள் இருக்கிற இடத்தை நாங்க முதலாவது பார்ப்போம். வித்தியாச வித்தியாசமான அநேக ஆயுதங்கள், பழைய ஆயுதங்கள், புதிய ஆயுதங்கள் இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஆயுதம் ஒன்று இருக்கு. இதுக்கு ஆரம்பத்திலேயே போட்டிருக்காங்க பாருங்க, விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட போர் ஷாட் பனிரெண்டு ரக துப்பாக்கிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே பலகைகள் வைக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இதுவும் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட பனிரெண்டு பீப்பைகள் கொண்ட எம்பிஆர்எல் ஆயுதம். இதுவும் இயக்கத்திலிருந்து தான் எடுத்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, நிறைய மக்கள் வந்து இதை பாக்குறதுக்காக வந்து கொண்டிருக்காங்க. பாடசாலை மாணவர்கள் எல்லாருமே இதை வந்து ஒரு கண்காட்சியா பாக்குறதுக்கு வந்து கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியா நம்ம போய் உள்ள இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எங்க சுத்தி பார்த்தாலும் ஆயுதங்கள் தான் இருக்கு. டி ஐம்பத்தாறு மெஷின்கள் ஃபுல்லாவே நிறைய ஆயுதங்கள் தான் நிறைஞ்சு போயிருக்கு. நான் முன்னே உங்களுக்கு ஒரு தரம் காட்டியிருப்பேன். ஃபுல்லா இது ஸ்னைப்பர் ஸ்கோப் எல்லாம் இருக்கு. இங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு மெஷின் கன் ஒன்று இங்க இருக்கு. இதுவும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தான். இதே மாதிரி பல ஆயுதங்கள் இந்த அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாங்க வந்து சினிமாக்கள்ல படங்கள்ல தான் பார்த்துருக்கிறோம். ஆனா உண்மையா பார்க்க உண்மையா வேற லெவல்ல இருக்கு. ஒரு அச்சத்தை தூண்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டு சைட்லயும் பாய்ச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த ஆயுதம் புலிகள்ல இருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையாவே இதே மாதிரி பல ஆயுதங்கள் இந்த மியூசியத்துல இருக்கு. ஆயுதங்கள் மட்டும் இல்ல, குண்டுகள், வெடிகுண்டுகள், அதே மாதிரி பெரிய பெரிய கவச வாகனங்கள், இது போல பல விஷயங்கள் இங்க இருக்கு. ஆச்சரியமாகவும் அதே நேரத்துல ஒரு அச்சமாகவும் இதெல்லாம் பார்க்க இருக்கு. இதே மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான ஆயுதங்கள் நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லை. இந்த இடத்துல அநேகமான ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. இங்கே இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆயுதங்கள். நான் போன முறை வந்த இடத்த சொல்லியிருந்தவங்க இது வந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி இதுல வெடி வந்து போகுமாம். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம். இன்றைக்கு எந்தவித பயனும் இல்லாம அமைதியா இருக்கு. ஆனா இந்த ஆயுதத்துல சாதனைகள் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மரணங்களும் காயங்களும் பலிகளும் தான் இந்த ஆயுதத்தினுடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அறைக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, வித்தியாச வித்தியாசமான பொருட்கள். முக்கியமா குறிப்பா சொல்ல போனா அந்த புலிகள் காலத்துல, அதாவது கரும்புலிகள் பயன்படுத்தின அவங்களுடைய ஜாக்கெட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்கு. அதுக்கு முதல் நாங்க இங்க வந்து நிறைய தொடர்பாடல் பொருட்கள் இருக்கு, அதாவது கம்யூனிகேஷன் பண்ற பொருட்கள். இங்க பாருங்க, எல்லாம் பழைய காலத்துல கம்யூனிகேஷன் பண்ணின தொடர்பாடல் பொருட்கள் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்ப பயன்படுத்தினதும் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமானது வந்து இருக்கு. வெள்ளக்காரண்ட காலத்துல வந்து யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லாமே இந்த சைட்ல இருக்கிறது ஃபுல்லாவே இந்த கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்கள். இங்க ஃபைவ் வே பேட்டரி சார்ஜர் இருக்கு. கிட்ட வந்து பாருங்க, வித்தியாசமான ஒரு சார்ஜர். நிறைய சார்ஜ் போடலாம்னு நினைக்கிறேன். இந்த அந்த சண்டைக்குரிய அல்லது கிளைமோருக்குரிய பேட்டரிகள் நினைக்கிறேன். அதை பத்தி நமக்கு தெரி தெளிவா தெரியாது. அப்படியான பொருட்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாவே இது இந்த சைட் ஃபுல்லாவே தொழில்நுட்பம் சார்ந்த அந்த தொடர்பாடல் சார்ந்த பொருட்கள். இங்க பாருங்க, ஒரு டோர்ச்சர் எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி, வித்தியாசமான ஒரு டோர்ச். டோர்ச்சா இது என்னன்னு சொல்லி தெரியாது. டோர்ச் தான், ஒருவேளை தொலைநோக்கியோ தெரியாது. இல்ல இல்ல டோர்ச் தான் நினைக்கிறேன். இங்க ஜாக்கெட் இருக்கு பாருங்க, வேற லெவல் ஸ்ட்ராங்ல இருக்கு. குண்டு துளைக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னமும் இரும்பையோ அல்லது ஏதோ ஒரு ஒரு தட்டு வந்து மறைப்புல இருக்கு. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க பாருங்க இந்த ஷூவை, ஒரு வித்தியாசமான ஒரு ஷூ, ஒரு புது வகையான ஒரு ஷூ, ராணுவம் பயன்படுத்தப்படுற ஒரு ஷூ. மைன்ஸ் எடுக்கிறதுக்காக எடுக்கிற போடுறதுன்னு நினைக்கிறேன். ஓ, இங்க ஒரு ஹெல்மெட் இருக்கு, பழைய ஹெல்மெட் உண்டு. அதே மாதிரி இன்னொரு ஜாக்கெட், இதுவும் ஒரு ஹெல்மெட். இங்க பார்த்தோம் மட்டும் சொன்னால் ஒரு மிதிவடி இருக்கு, ஒரு பெரிய ஒரு மிதிவடி. இங்க வந்து கரும்புலிகள் பயன்படுத்தப்பட்ட மிதிவடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இங்க பாருங்க, கரும்புலி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பிளாக் டைகர்ஸ் டைகர்ஸ் வந்து யூஸ் பண்ணதா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது வெடிக்க வைக்கிற ரிமோட்டும் இருக்கு.
இதை வெடிக்க வைக்கிற ரிமோட்டும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கிளைமோர், இது வந்து கிளைமோர், இதான் கிளைமோர். வாகனங்கள் போக்குல வெடிக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் பேட்டரியை பயன்படுத்தி. அதே மாதிரி இங்க வந்து வித்தியாசம் வித்தியாசமான கைக்குண்டுகள் வச்சிருக்காங்க, கிரேனேட்ஸ். கிரேனேட்ஸ்லயே புது புது வகையான கிரேனேட்ஸ். முக்கியமா சொல்ல போனால் இது வந்து ஜொனி மிதிவடி வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் ஜொனி மிதிவடின்னு சொன்னா என்னன்னு சொன்னால் விடுதலை புலிகள் தாமாகவே உருவாக்கின ஒரு மிதிவடி தான் ஜொனி மிதிவடி. கிட்ட வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, வித்தியாசமான ஒரு மிதிவடி, எல்லாத்தையும் தாண்டின ஒரு வித்தியாசமான மிதிவடி. இதை வந்து குறிப்பா சொல்ல போனோம்னு சொன்னால் ஒரு ராணுவ அதிகாரி வந்து சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னா, அந்த போர் காலகட்டத்துல விடுதலை புலிகள் வந்து போராட்டம் முக்குரமா நடந்து கொண்டிருக்கிற காலத்துல விடுதலை புலிகள்ன்ற ஆயுதம் செய்யாத பல விஷயங்களையும் பல பீதிகளையும் இந்த ஜொனி மிதிவடி செய்தது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தார், நான் பார்த்திருந்தேன். அந்த ஜொனி மிதி மிதிவடி தான் இது. இங்க வந்து செல் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. செல்கள் வந்து எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மோட்டார் பயன்படுத்தக்கூடிய செல் தான் இது. அதே நேரம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, புலிகள் கரும்புலிகள் பயன்படுத்தின அந்த அவங்களுடைய ஜாக்கெட் இருக்குன்னு சொல்லி. இங்க வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து சூசைட் கிட் ஃபீமேல், அதாவது பெண் வந்து பயன்படுத்தப்படுற ஒரு ஒரு ஜாக்கெட் வந்து பெண் கரும்புலி. அதே மாதிரி இங்க வந்து ஆண் கரும்புலி பயன்படுத்துற ஒரு சூசைட் கிட் மேல், ஒரு அவங்களோட வந்து அந்த ஜாக்கெட்னு சொல்லலாம். அதை சார்ஜர் இழுத்து வெடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிளியரா எனக்கு தெரியல. அதுதான் இங்க இருக்கு. இங்க புல்லட் இருக்கு பாருங்க, ரவுண்ட்ஸ் சொல்லுவோம் அந்த காலத்துல. இந்த இருக்கு பாருங்க ரவுண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி பல விஷயங்கள் இந்த அருங்காட்சியகத்துல இருக்கு. வந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாவே நிறைய விஷயங்களை பார்ப்பீங்க. உங்களோட எமோஷன்ஸ் அல்லது உங்களோட உணர்வுகளோட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பார்த்துட்டு போகலாம். பல விஷயங்கள் நீங்க இதுவரைக்கும் பார்க்காத பல ஆயுதங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கு. தொடர்ந்து வெளியில நிறைய ஆயுதங்கள் இதே போல இருக்கு. அந்த ஆயுதங்களையும் நாங்க தொடர்ந்து பார்ப்போம். இங்க பாருங்க, இது என்னன்னு சொன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எம் பாகிஸ்தான் ராக்கெட் செலுத்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. எத்தனை இருக்கு பாருங்க. இதான் மல்டி பேரல் அப்படின்னு நினைக்கிறேன். மல்டி இது வந்து இந்த போர்ல, இலங்கை உள்நாட்டு போர்ல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு ஒரு செல் செலுத்தி அப்படின்னு சொல்லலாம். ஒரு அடியில நாற்பது ஐம்பது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விழும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பாகிஸ்தான் கொடுத்துருக்கு. இங்க வந்து நிறைய வகையான ஆயுதங்களை நாங்க பார்த்திருந்தோம். ஆஹ் நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வியப்பாவும் ஒரு ஆச்சரியமாவும் அந்த ஆயுதங்கள் நமக்கு இருக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு ஆயுதத்துக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு கதைகள், சோக கதைகள், தியாகங்கள், காயங்கள், வலிகள் இருக்கு அப்படின்றத உண்மையாவே யாராலையும் மறக்க முடியாது. அப்படியான பலவிதமான ஆயுதங்கள் தான் இருக்கு. பின்னுக்கு இருக்கு பாருங்க ஒரு கவச வாகனம், இதையும் போய் பார்ப்போம். இதே மாதிரி ஒன்று இல்ல ரெண்டு இல்ல நிறைய கவச வாகனங்கள் இருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அப்படியே நான் இந்த கவச வாகனங்களை பார்த்துட்டு இருக்கும்போது ஒன்று ஒரு விஷயத்தை ஆச்சரியமா பார்த்தேன். நீங்க பாருங்க என்ன தொங்கிட்டு இருக்குன்னு சொல்லி. இது வந்து அப்படியே பார்த்தோம்னு சொன்னா ஒரு பாராசூட்.
பரசூட்டை வந்து கட்டி வச்சிருக்காங்க. உண்மையாவே நான் இதுவரைக்கும் பரசூட்டை வந்து நேரடியா பார்த்தது இல்லை. ஆனா பார்க்க பிரம்மாண்டமா பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பெருசா இருக்கு. யாராவது இதுக்கு முதல்ல பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதால இப்படி ஒரு ஆச்சரியமா பாக்குறேன். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய டேங்கர்கள் இருக்கு, கவச வாகனங்கள். இந்த கவச வாகனத்துக்கு உள்ளேயும் போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நம்ம நின்றோம்னு சொன்னா கவச வாகனத்துக்கு கீழே தான் நிக்கிறோம், கவச வாகனம் மேல நிக்குது. அவ்வளவு பெரிய ஒரு கவச வாகனம். உள்ள ஏறியும் பார்க்கக்கூடிய வசதி இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு ரித்தனமா இருக்கு கவச வாகனம். உள்ள மீட்டர் எல்லாம் இருக்கு. இதுக்குள்ள எங்க இருந்து குண்டு வர நமக்கு கடைசி வரைக்கும் குண்டெல்லாம் படாது, நல்ல பாதுகாப்பா இருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்த கவச வாகனத்துக்குள்ளதான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீங்க முன்னும் பார்த்த கவச வாகனத்துக்குள்ள, இந்த கவச வாகனத்துக்குள்ள அவ்வளவு பாதுகாப்பு இருக்கு. எங்க இருந்தே கொண்டு வர்றதுக்குரிய வாய்ப்பே இல்லை. இவ்வளவு பழசானாலும் கிட்டத்தட்ட இது வந்து இந்த கவச வாகனம் பாவிச்சு கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னமும் வெறித்தனமான ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. இதை வந்து எந்த காட்டுக்குள்ள சரி, எந்த பெரிய யுத்தத்துக்குள்ள சரி கொண்டு போய் போரிடக்கூடிய மாதிரி ஒரு கவச வாகனம் தான் இருக்கு. ஆனா இதுக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் இருக்கலாம். ஆனா என்ன பிரச்சனை சொன்னா காத்து வாரத்துக்குரிய வாய்ப்பு இல்லை. இதுக்குள்ள எப்படி ராணுவ வீரர்கள் வந்து போர் பண்றவங்க வந்து இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதை நினைச்சு பார்க்க உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் அப்படியே சேதம் அடைஞ்சிட்டு, ஆனா இரும்புகள் எல்லாமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இந்த மீட்டர் பாக்ஸ் இதெல்லாம் போட்டு விடுறாங்க. இதை எப்படி இயக்குவாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனா உண்மையாவே ஆச்சரியமாவும் பிரம்மாண்டமாவும் இருக்கு. இவ்வளவு காலமாயும் பழுதாகாம இருக்கு அப்படின்னு நினைக்க. இதுக்குள்ள இருந்து ஆயுதங்கள் தாக்குதல்கள் மேற்கொள்வாங்க. அதே நேரம் மேல எப்படி வந்து நம்ம மேல பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த தேவையான தலைக்கவசங்களை போட்டுக்கொண்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாவே உங்களை மாதிரி நானும் ஆச்சரியமா பார்த்து கொண்டிருக்கேன். கொஞ்சம் உள்ள போக்குவரத்து வசதிகள் தான் குறைவா இருக்கு. கொஞ்சம் இடுக்கமா இருக்கிறதுனால நடந்ததுக்கு இயலாம இருக்கு. இப்ப வந்து இந்த கையில ஒரு ஆயுதம் இருக்கு, இதால நாங்க வந்து சுட்டு பார்க்க போறோம். உண்மையாவே எப்பயாவது ஒரு நாள் அந்த படங்கள் எல்லாம் பார்த்து சினிமா பார்த்து எப்பயாவது ஒரு நாள் சுட்டு பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் ஆசை இருந்தது. இப்ப இந்த ஆயுதத்தால நாங்க இருபத்தி அஞ்சு மீட்டர் அங்க உங்களுக்கு தெரியும் அந்த குறிக்கு வந்து நாங்க சுட போறோம். ஒரு அஞ்சு புல்லட் இருக்கு, அதை மாறி மாறி நாங்க சுட போறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சுட்டதுக்கு பிறகு நான் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்றேன், வாங்க. சரி, ஒரு புல்லட் அடிச்சாச்சு. இப்ப ரெண்டாவது புல்லட் அடிக்க போறோம். அங்க பட்டுச்சோ இல்லையோ அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனா உண்மையான கன் சுடுற மாதிரி இப்படி ஒரு ஒரு ஆட்டம் ஒன்று அசை கொண்டு கொடுக்குது. இப்ப ரெண்டாவது புல்லட் சுட்டு பார்ப்போம். One two three. நம்மளோட நண்பர் வந்து சுட போற, எங்க சுடுறா ரெண்டு பார்ப்போம். கடும் எய்ம் தான் போல இருக்கு.
ஷூட். ம் இப்ப நாங்க வந்து உள்ள நிறைய ஆயுதங்கள், வெடிகுண்டுகள், அதே மாதிரி இந்த கவச வாகனங்கள், இது போன்ற பல விஷயங்களை நாங்க உள்ள பார்த்திருந்தோம். இப்ப வந்து நாங்க இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் நிலவிய பகுதிகள் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு போர்ட் வச்சிருக்காங்க. அதாவது சண்டை எங்க ஆரம்பிச்சது, என்னென்ன இடமெல்லாம் கைப்பற்றப்பட்டது, அதுக்கு பிறகு எங்க வந்து சண்டை முடிஞ்சது, என்னென்ன ஆகினதுன்னு சொல்லி பல படங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு தெரியும், முதலாவது வந்து இலங்கையில இந்த முப்பது வருஷ போர் வந்து இறுதி போர் வந்து ஆரம்பிச்ச இடம் வந்து திருகோணமலையில இருக்கிற மாவிலாறு அப்படின்ற ஒரு இடம். அப்படி அந்த மாவிலாறு அப்படின்ற இடத்த நான் வந்து உங்களுக்கு இதுக்கு முதல்ல ஒரு காணொலியில காட்டியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னா பார்க்கலன்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் போறேன், நீங்க போய் பார்க்கலாம். மாவிலாறு என்ற இடத்துல வந்து இந்த போர் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா இடங்கள் வந்து பிடிபட்டு சம்பூர் மனிதாபிமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சம்பூர் அப்படின்ற இடம் வந்து இராணுவத்தால கைப்பற்றப்பட்டது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றப்பட்டு தொப்பிக்கலை மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை, அதே மாதிரி கிளிநொச்சி மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை, இந்த அதாவது புலிகளின் மேல தொடுக்கப்பட்ட ஒரு போரை இந்த அரசாங்கம் இராணுவம் மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை அப்படி என்றுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு முல்லைத்தீவு மனிதாபிமான இராணுவ நடவடிக்கை, கடைசியா வெள்ளை முள்ளிவாய்க்கால்ல வந்து இந்த போர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த போர் வந்து நிறைவு பெற்று, அதாவது இலங்கையில முப்பது வருட காலமாக நடைபெற்று வந்த போர் நிறைவு பெற்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி. அந்த விஷயங்களை தான் இதுல ஃபுல்லாவே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, இப்ப நாங்க வந்து நம்மளோட காணொலியினுடைய முடிவுக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நாங்க பார்த்தது ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்கள் அப்படின்றத தாண்டி ஒரு அழிவினுடைய ஒரு அடையாளங்கள் அப்படின்றதுதான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய ஆயுதங்களை பார்த்தோம். இவை எல்லாமே மனிதர்களை, எங்களை மாதிரி இருக்கிற சக மனிதர்களை அழிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற ஆயுதம் அப்படிதான் சொல்லலாம். அதனுடைய வேலை, அதனுடைய தொழில் வந்து அதுதான். அப்படி இருக்கும்போது ஆஹ் நிறைய இதனால சேதங்கள், ரெண்டு பக்கம் அழிவுகள் வந்து நடந்து கொண்டிருந்ததை வந்து ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நாங்க இஸ்ரேலுக்கும் ஆஹ் ஈரானுக்கும் வந்து சண்டைன்னு சொல்லி வேதனைப்படுறோம். அதே மாதிரி நாங்களும் இதே மாதிரி ஒரு போரை, இதே மாதிரி ஒரு அழிவை இந்த ஆயுதங்களால சந்திச்ச ஒரு இனம் என்ற வகையில இந்த ஆயுதங்களை ஒரு வியப்பா பார்த்தாலும் அதுக்குள்ள ஒரு சோகமும் வலிகளும் நிறைஞ்சிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. எனவே இன்றைக்கு நாங்க வந்து திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற உவர்மலையில இருக்கிற இராணுவ அருங்காட்சியகத்தில் இருக்கிற ஆயுதங்கள், கனரக ஆயுதங்கள், மற்றது போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விடுதலை புலிகள் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், இது போன்ற பல ஆயுதங்களை நாங்க இன்றைக்கு பார்த்திருந்தோம். அதே நேரத்துல சில வரலாற்று ரீதியான பதிவுகளையும் நாங்க அந்த காணொலியில பார்த்திருந்தோம். என்னை பொறுத்த அளவுல போர்ன்றது ஒரு ஒரு தேவையற்ற விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். போரால வந்து எந்தவித வந்து நன்மைகளும் கிடைக்க போறது இல்லை. அழிவுகளும் கொலைகளும் பலிகளும் வேதனைகளும் இன்றைக்கு தான் சுமந்து கொண்டு இன்னும் இந்த முப்பது வருட போரால இன்னமும் தாங்க முடியாத, கடந்து வர முடியாத வழிகளை நாங்க வந்து தாங்கி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நான் சொல்லணும் என்று விரும்புறேன். சரி, ஏதோ ஒரு வகையில இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அதாவது ஏதோ ஒரு தகவலை தந்திருக்கலாம், ஏதோ ஒரு நினைவுகளை தந்திருக்கலாம், உங்களோட மனசை தொற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி பல காணொலிகள் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னு சொன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான தரமான ஒரு காணொலியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.